ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நாளை செப்டம்பர் நாலு அல்ல அல்ல குறையாத பொன் பொருள் சகல ஐஸ்வர்யம் தரும் ஆவணி மாத புதன்வார மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் ஏன் செய்ய வேண்டும், அதனுடைய பலன்கள் என்ன, புராண கதை என்ன? இரவு ஆறே முக்கால் மணியிலிருந்து ஏழேகால் மணிக்குள் இப்படி வழிபட்டால் பணம், பெயர், புகழ், பதவி, பட்டம், அந்தஸ்து இவை அனைத்தும் மின்னல் வேகத்தில் உங்களை தேடி வரும். காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்துல சூரியனை வணங்குறது நல்லது. அதே மாதிரி மாலை நேரம் எப்பொழுதுமே விஷ்ணுவின் நேரம். அப்போது சந்திரனை தரிசனம் செய்வது நல்லது. அதிலும் அமாவாசைக்கு மூன்றாவது நாள் வரக்கூடிய சந்திரனை தரிசனம் செய்வது இன்னும் வந்து சிறப்பு. அந்த வகையில நாளைய தினம் ஆவணி மாதத்தோட மூன்றாம் பிறை மாலை நேரத்தில் மேற்கு திசையில் வானத்தில் அமாவாசையோட மூன்றாவது தின சந்திரனை தரிசனம் பார்த்து வணங்குதல் சிறப்பா வந்து சொல்லப்படுது. அமாவாசையை அடுத்து வரும் மூன்றாம் நாளில் தெரியக்கூடிய நிலைவுதான் மூன்றாம் பிறை அப்படின்னு வந்து சொல்றோம். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகும் வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாள். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு வந்து தெரிகிறது கிடையாது. ஆனா மூன்றாம் நாளான துவியதை திதியில் தெரியக்கூடிய நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் வந்துட்டு இருக்கும். இந்த சந்திர தரிசனத்தை நாம ஏன் வந்து பார்க்கணும், சந்திர தரிசனத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை என்ன, அது குறித்தும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை விநாயக பெருமான் சிவனுடைய அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் வந்து ஏத்துக்கிட்டாரு. பொறுப்பினை ஏற்றுக்கிட்ட பின்னர் விநாயகர் அனைத்து உலகங்களையும் பார்வையிடுறதுக்காக போறாரு. எல்லா உலகத்தையும் பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க வந்து போறாரு. சந்திரன் ஒரு முழு வெண்மதி அப்படின்றதுனால விநாயக பெருமானுடைய திருவுருவை பார்த்து சிரிக்கிறார். இதனால கோபமடைந்த விநாயக பெருமான், உன் அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு சாபத்தை சந்திரனுக்கு வந்து கொடுத்துடுறாரு. விநாயக பெருமான் கொடுத்த சாபத்தால சந்திரனுடைய அழகு வந்து குன்றி போகுது. அதுக்கப்புறமா சந்திரன் பொலிவிழந்து போறாரு. இதனால் கவலையடைந்த சந்திரன் சிவனை நோக்கி கடும் தவம் வந்து செய்யறாரு. அந்த தவத்தோட விளைவா தன்னுடைய பழைய அழகுக்கு சந்திரன் வந்து வந்துடுறாரு. இப்படிப்பட்ட சந்திரனை நாம தரிசிக்கிறதுனால நமக்கு என்ன பலன்கள், மூன்றாம் பிறை தரிசிக்கிறதுனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த நாளில சந்திரனை வந்து பார்க்கும்போது கையில காசை வைத்து மூடிக்கிட்டு வலமா மூன்று முறை சுற்றி மறுபடியும் ஒரு முறை பிறையை வந்து தரிசித்து வழங்கினா பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அமாவாசையோட மூன்றாம் நாளில் சந்திரனை தரிசனம் பார்க்கிறவங்களுக்கு ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும், மன குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும், ஆயுளும் கூடும் அப்படின்றது நம்பிக்கை. சந்திரனுடைய பரிபூர்ண அருளை பெற சந்திரனின் நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய ரோஹிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதுமே இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை கண்ட பலன் வந்து கிடைக்குமா. மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தா சிவனையே நேரில் தரிசனம் செய்ததா அர்த்தம். அதனால தொடர்ந்து மூன்றாம் பிறையை தரிசித்து வருபவர்கள் வாழ்வில் வற்றாத செல்வ வளத்தை பெற்று பிரகாசத்துடன் வாழ்வார்கள் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்படுது. அந்த வகையில நாளைய தினம் புதன்கிழமையோடு கூடி வரக்கூடிய சிறப்பான மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். அதனால இந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. நாளைய இரவு ஆறே முக்கால் மணியிலிருந்து இரவு ஏழரை மணிக்குள்ள சந்திரனை தரிசிக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல அனைவருமே தவறாது சந்திரனை தரிசனம் செய்து சிவபெருமானுடைய அருளையும் சந்திர பகவானுடைய அருளையும் பரிபூரணமா வந்து பெறலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளுல நம்ம வீட்டுல வற்றாத செல்வம் வந்து பெருகணும், ஐஸ்வர்யங்கள் வந்து பெருகணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன பரிகாரமும் இந்த நாள்ல நம்ம வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் செய்யணும், அது குறித்தும் நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். பிறைநிலவை தலையில் சூடிக்கொண்டிருக்கும் அந்த ஈசனை நினைத்து நாளைய தினம் மூன்றாம் பிறையில் நாம செய்ய வேண்டிய ஒரு சிறந்த பரிகார வழிபாட்டு முறையை வந்து தெரிஞ்சுக்கலாம். வாழ்வுல எல்லா வளமும் நலனும் வந்து பெறணும், முன்னேற்றம் அடையணும், சந்தோஷமும் ஐஸ்வர்யமும் நிலைத்திருக்கணும் அப்படின்னா மாதந்தோறும் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நாம தவற விடவே கூடாது. மூன்றாம் பிறை தரிசனத்தை செய்பவர்களுடைய வாழ்க்கை முன்னோக்கி தான் செல்லுமே தவிர பின்னோக்கி வராது. மூன்றாம் பிறை தரிசனத்துக்கு அத்தனை மகத்துவங்கள் உண்டு அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே வந்து தெரியும். நம்முடைய முன்னோர்களும் அதை தான் சொல்லி வச்சிருக்காங்க. நாளைய தினம் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை யாருமே தவற விடாதீங்க. அவ்வளவு எளிமையாக எல்லோர் கண்களுக்குமே இந்த மூன்றாம் பிறை தரிசனம் தெரிந்து விடாது. சில நிமிடங்கள் மட்டுமே, சில நேரங்களில் மட்டுமே பிறை தரிசனத்தை நம்மளால வந்து காண முடியும். பொதுவா மாலை நேரத்துல ஆறே முக்கால் மணியிலிருந்து இரவு ஏழரை மணிக்குள்ள இந்த பிறை தரிசனத்தை காண்பதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. நீங்க இருக்கும் இடத்திலிருந்து மேற்கு திசை நோக்கி பிறை நிலவை தரிசனம் வந்து செய்யலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா நிச்சயமா அந்த பிறை நிலவு தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து கிட்டும். இந்த நாள்ல பிறை நிலவு தெரியவில்லை அப்படின்னா கூட பரவாயில்லை. மாலை ஆறரை மணிக்கு மேல இருட்டான பிறகு வெட்ட வெளியில வந்து மேற்கு பார்த்தவாறு நின்னுக்கிட்டு ரெண்டு கைகளையும் ஏந்திக்கிட்டு அந்த ஈசனையும் மனதுல வந்து நினைச்சுக்கிறங்க, சந்திர பகவானையும் மனதுல வந்து நினைச்சுக்கிறங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து சொல்லி உங்களுக்கு வேண்டிய வரங்களை நீங்க கேட்டா நீங்க கேட்ட வரங்கள் தட்டாம இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து கொடுத்துடும். அந்த ஈசன் மனம் குளிர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்கிடுவார். குறிப்பா உங்க வீட்டுல சின்ன குழந்தைகள் இருந்தா அவங்களையும் இந்த பிறை நிலவை வந்து பார்க்க சொல்லுங்க. உங்களுடைய குழந்தைகள் அறிவாற்றல் நிறைந்தவர்களாக மாறுவாங்க. பொதுவாகவே சந்திர தரிசனம் பார்த்தாலே ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதிலும் குறிப்பிட்டு புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த சந்திர தரிசனத்தை அனைவருமே வந்து பார்க்கும் போது ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். யாருடைய ஜாதகத்திலேயாவது புதன் சம்பந்தப்பட்ட தோஷம் வந்துட்டு இருக்குது, இல்ல புதன் பகவான் வந்து ரொம்ப வந்து வீக்கா இருக்காரு அப்படின்ற பட்சத்துல இப்ப குழந்தைகள் படிப்புல மந்தமா இருக்காங்க, சரியாக படிப்பு வந்து ஏறல, ஞாபக சக்தி இல்லை, நினைவாற்றல் வந்து குறைவா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நாளைய தினம் குறிப்பா இந்த புதன்கிழமையில் வரக்கூடிய சந்திர தரிசனத்தை யாருமே வந்து தவற விடாதீங்க. உங்க குழந்தைகளுக்கு வந்து தொடர்ந்து இந்த சந்திர தரிசனம் பார்க்க பழக்கப்படுத்துங்க. நிச்சயமா அவங்களுடைய ஞாபக சக்தி வந்து அதிகரித்து அவங்க படிப்புல நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்துட்டு வருவாங்க. ஈசனுடைய அருளாசியால அறிவாற்றலை பெருக்கிக் கொள்ளவும் இந்த வழிபாடு நமக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இந்த நாளில் நாம ஒரு சின்ன பரிகாரம் வந்து பண்ணணும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கிறீங்க. அது வந்து வெண்கல தட்டோ இல்லை வந்து பித்தளை தட்டோ வந்து எடுத்துக்கிறீங்க. சில்வர் தட்டு மட்டும் வேண்டாம். இந்த தட்டை வந்து எடுத்துட்டு அதுல வந்து பச்சரிசி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை வந்து பரப்பிட்டு அதுக்கு மேல ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு மேல ஒரு மண் அகல் விளக்கை வைத்து அதுல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி பிறை நிலவுக்கு ஆரத்தி எடுக்கிற மாதிரி காண்பிக்கிறப்போ இன்னும் சிறப்பான பலன்களை நம்மளால வந்து பெற முடியும். குறிப்பா இந்த வழிபாட்டை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து செய்யணும். இதை செய்யும் போது வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா வீட்டில் அஷ்டலட்சுமி கடாட்சமும் நிறைவாக தங்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. இந்த வழிபாட்டை வந்து முடிச்சுட்டு அந்த பச்சரிசியை பசுமாட்டுக்கு வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா பிரசாதமா வந்து செய்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து சாப்பிடலாம். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க பணம் வைக்கக்கூடிய இடமோ இல்லை உங்க பீரோல்லையோ கொண்டு போய் வைத்தா வந்து நல்லது. இந்த முறையில நாளைய தினம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனனால யாருமே வந்து தவறாம எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கிறங்க. ஈசன் எம்பெருமானின் அருளையும் சந்திர பகவானின் அருளையும் அனைவருமே பெற்று உங்க வாழ்வில் அடைய வேண்டிய அத்துணை வளங்களையும் நலங்களையும் அடைய வேண்டும் அப்படின்னு எம்பெருமான வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.